Hello friends, welcome to Pearl City Fishing. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, BARRACUDA, அதாவது எங்கள் ஊர் சைடு ஊளி மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் பிடிக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். BARRACUDA ஆக்டிவிட்டி இன்றைக்கி நிறையவே இருந்துச்சு. இன்றைக்கி BARRACUDA பிடிச்சது என்னோடய ஃப்ரெண்டு தான். நானும் அவர் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருந்தோம். அவருக்கு ராட் ரீல் வச்சு மீன் பிடிக்கிறது இது புதுசு. செட்டப் வாங்கி ஒரு மாதம் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை கூட மீன் பிடிச்சது இல்லை. இன்றைக்கி அவரோட ஃபஸ்ட்டு கேட்சி. அவருக்கு மீன் அடிக்கும்போது நான் கொஞ்சம் தூரத்தில் இருந்தேன். அதனால் உடனே அதை வந்து பக்கத்தில் போய் லேண்ட் பண்ண முடியல. BARRACUDA நல்லா ஃபைட் பண்ணும். எனக்கு ஒரே ஒரு பயம், மீன் அடித்து பக்கத்தில் பத்திரமா லேண்ட் பண்ணணும். நாங்கள் மிஸ் ஆகிட்டோன்னா நைட்டெல்லாம் தூக்கமே வராது. இதே மாதிரி நிறைய வாட்டி எனக்கு நடந்திருக்கு. அதனால் அந்த கல்லுக்குள்ளே வேகமாகவும் கீழேயும் விழுந்துடக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் கவனமாகவும் ஸ்பீடாக போய் பார்த்தேன். நல்ல வேளை அந்த மீனை அவர் அழகாக நிப்பாட்டி வச்சுருந்தார். ஆனால் அந்த கல்லுக்குள்ளே அது துள்ளிட்டு கிடந்துச்சு. கொஞ்சம் லேட்டாக இருந்தால் கூட அது கழட்டிட்டு ஓடி இருக்கும். நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், அதை தூக்கும்போது கழண்டு விழுந்துரும். நல்ல வேளையாக அது ஒரு கல்லுக்குள்ளே போய் சொருவிடும். சேஃபாக நாங்கள் லேண்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறமும் மீன் ஆக்டிவிட்டி நிறையவே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எனக்கும் ஒரு மீன் அடித்து மிஸ் ஆகிருக்கும்.
உங்க கல் அங்க இருக்கு, அங்க இருக்கு உங்க கல்.
நல்லா பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு நாளாக தான் அமைஞ்சது.
அதானா?
வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
ஆ ஆ அந்த திண்டு தானே, இந்த திண்டு தானா? சுத்துங்க. ராக டைட் அடி சுத்துங்க. ராக டைட் வைங்க, சுத்துங்க சுத்துங்க. வர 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 ஏவா சுத்துங்க.
வெயிட் வெயிட் வெயிட்,
இறங்க பிடிச்சலைங்க.
நான் இறங்கிடுறேன். எப்பா
லீடரை பிடிச்சிலுங்க. உட்காந்துருந்தா
ஏய்
ஓடி ஓடிக்கிறாங்க ஓடிக்கிறாங்க.
ஒடிக்கிட்டு இருக்கு. ஏய் ஐயோ ஐயோ, இவங்க கொண்ட கொண்ட பாப்பற கொண்ட குத்தி தூக்கிடும்.
காலுக்கையெல்லாம் நடுங்கிட்டு
வெயிட், எப்படி கிடக்குது?
போறதுக்கு வழி இல்லை. அது
அப்படி உள்ள வச்சு சாகடிக்கணும். எப்பா
ஏமா கை காலெல்லாம் தன்னால் நடுங்கிட்டு.
வந்துட்டு கொண்டு போங்க பாப்பறேன். சூப்பர். நான் அடிச்சதை பார்த்தேன் அங்க இருந்து.
இல்லை இங்கேயும் எனக்கு டப்பு டிப்புன்னு உளுந்துகிட்டு இருந்துச்சு.
ஆ
நானும் சரி ரைட்டு போட்டுருவோம்.
பார்த்து பத்திரமா சொருவுங்க. பார்த்து அவசரம் இல்லை, ஒன்று மெதுவாக சொருவுங்க.
அதுல போயிட்டு அதுல ஒண்ணு
பரவாயில்ல, தூக்கி போட்டிருக்க வேண்டாமா?
இல்லை, எனக்கு பயமா இருந்துச்சுன்னு கை காலெல்லாம் கிடு கிடு நடுங்கிட்டு. நீங்க
பரவாயில்லையே, தரமான சைஸால இருக்கு.
அம்மா
அப்பா யோ, சொருவுறதுக்கு இங்கே எங்கேயா சொருவலாம்லையா? ஆ அவ்வளோதான்.
எவ்வளோ பெரிய ஒளி.
இவன் தான் நேற்று விளாண்டுக்கிட்டு இருந்தவன். பல்ல பார்த்தீங்கல்ல,
ஆமா இதெல்லாம் உளுந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு
அற மாதிரி இருக்கும்.
போட்டோ போடணுமே.
ஆமாம்.
ம் இங்கே பின்னால் புல்லு இருக்குல்ல, போடுங்க.
ம் இருங்க இருங்க, மண் ஆகிட்டு நான் அப்புறமா எடுக்க முடியாது. என் பேக்கில்
ஒரு ஃபோட்டோ எடுத்துருவானே.
ஒரு இது இருக்குது, எடுத்துட்டு எடுத்து அதான் எடுக்கணும்.
ஓ அந்த இது வரலாம்
ஆ நல்லா சேஃபாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு. ரஸ்கல் நேற்று இங்கே தான் தவிக்கிட்டு இருந்தான்.
ஏழு மீன் இல்லைண்ணே, இதில் ரெண்டு இது தவிக்கிட்டு அடைஞ்சுனே.
இது ஓப்பன் பண்ணுங்க.
நான் என்னதான் நான் பொடி மீன் பொடி மீன் நினச்சிட்டு விட்டுக்கிட்டே இருந்தேன்.
அப்படியா?
அதுக்கு தான் உங்களோட ஓன்னு சவுண்டு விட்டேன்.
ஆ ஆ
கேட்கலையா உங்களுக்கு? ஓ அப்படின்னு சவுண்டு விட்டேன். இருங்க நான் எடு. ம்
அவ்வளோதான். இப்படி பிடிச்சிக்கோங்க, அழுத்தி பிடிச்சிக்கோங்க.
ஓ சவுண்டு விட்டேன்.
சூப்பர். உதருவா மேலே பிடிச்சிக்கோங்க, தூக்கி பிடிச்சிங்க. அவ்வளோதான். இங்கிட்டு வாங்க.
ஏ ஏ
சூப்பர்.
போனுங்க,
ஆனா என் ஃபோன் உள்ள கிடக்கு. இங்க இதில் எடுங்க.
எடுத்து அனுப்பிடும்.
சரியா உள்ள மீன்.
இங்கே பாருங்க, கொட்டி வைங்க. ஆ தூக்கி பிடிங்க, திருப்பி திருப்பி பிடிங்க. ஆ அப்படி பிடிங்க. கை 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 கிட்ட போகுது, வை. இப்படி பிடிங்க. ஆ இப்படி பிடிங்க. திரும்புது பாடி. ஆ அப்படி தெரியணும்.
நான் உங்களை பார்த்துக்கிட்டே இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கேன், பொந்துன்னு விழுந்துட்டாச்சு.
சூப்பர்ல.
ம் சரி, ரைட், ஓகே.
ஏய் பாருங்க, மீன் விரட்டி விரட்டி அடிச்சிட்டு இருக்கு. என்னத்தான் பார்த்துட்டு இருக்கீங்க? இற அடிச்சிட்டு இருக்கு பெரிய ஊளி.
சவுண்ட் விட்டு மாட்டான். நீங்க ரொம்ப பேர் சவுண்ட் விடுவான். அவர் இங்க வந்து போனட்டி அடிச்சானா?
ஏ அடிச்சிட்டான்.
ஐயோ விட்டுட்டு. ஐயோ சே
எதுல என்ன அடிச்சுது?
அடிச்சுது. சே ஐயோ போயிட்டானே.
இந்த பாப்பரை போடுறோம்னு அடிக்கன்னு பார்ப்போம்.
சே ரெண்டாவது போயிட்டான் போல தெரியுது.
வரும் வரும் பாப்பர் போடுறோம்ல அடிக்கன்னு பார்ப்போம். வீட்டம்மா வரட்டும். எல்லாருக்கும் வட்டம் வட்டமா இருக்கணும் இல்ல,
இது வாயில் எப்படியும் அடி அடி ஏறி இருக்கும் வாயில்.
அதனால கொஞ்ச நாள் கிணறு இங்கே அடிச்சுட்டோம்.
ஆமாம் ஆமாம், முள் அடிச்சு இழுத்துட்டு போய் தான் விட்டான்.
அடி விழுந்து மிஸ் ஆயிட்டுனா ரெண்டாவது வராது இல்லையா?
ஆமாம் பார்க்கலையா நீங்கள்? சரு சருன்னு இழுத்துச்சுல்ல.
இழுத்தது தெரியுதுண்ணே.
ஆ
அப்படி புண்ணு அடி விழுந்துட்டு விட்டுட்டுனா ரெண்டாவது வராதாங்க.
அவன் அடிக்க மாட்டான். சே போயிட்டானே.